எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி புளி சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணாங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் எறா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்போவுமே எறா அப்படி தான் செய்வோம். அந்த ஸ்டைலில் தான் நான் பண்ணியிருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐம்பதுக்கும் பாதி புளி எடுத்து ஊற வச்சுட்டேங்க. வெல்லம் போட்டுட்டேன். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டேன் புளியை. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு ஆறு ஏழு மிளகா எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம் ஒரு சின்ன கட்டி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சாதம் தான் கிளற போகிறோம். நான் ஒரு இரநூறு அரிசி வந்து வடிக்க போகிறேன். தேவையான அளவு சாதம் போட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கிளறிக்கலாம். புளி சாதத்துக்கெலாம் அளவுலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து குழம்பு நம்ம இஷ்டப்படி வச்சுக்கலாம். நம்ம வந்து சாதம் வடிக்கிறது பொறுத்து தான் எந்த அளவுக்கு சாதம் செய்கிறதோ அந்த அளவுக்கு சேர்த்து கிளறிக்க வேண்டியது தான். இப்போ ஒரு குழம்பு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு போடுங்க, உளுத்தம்பருப்பு போடுங்க, கடலைப்பருப்பு போடுங்க. நம்ம இஷ்டப்படி போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு நல்லா போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு அளவாக போட்டுக்கிட்டேங்க. ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நாலு முழு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்க புளியை வடிகட்டிடுங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வறுத்துக்கலாம். க எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லா ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நல்லாவே ஊற்றணும். அப்போ தான் வந்து வதக்கும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், வந்து ஒரு பத்து பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுங்க. உருளைக்கிழங்கு செய்யும்போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லது. அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். அப்படியே எண்ணெய் தெரியணும், அந்த அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு உருளைக்கிழங்க நல்லா அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. வதக்கினா அதுலேயே பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் தண்ணி சேர்த்து மூடி வச்சிடணும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்சோடனே அந்த அரைச்சி வச்ச பொடியை வந்து இதில் சேர்த்துட்டேங்க. காரம் நான் வந்து அளவாக போட்டுக்கிட்டேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இது நீட்டு மிளகா, அந்தளவுக்கு காரம் இருக்காது. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி விட்டுனாங்க. அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு ஃபுல்லாக போகணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா குழம்பு கொதித்து நல்லா பதமாக வந்துருச்சு. புளிக்குழம்புக்கு கூட ஒரு பதம் இருக்குங்க. அந்த அளவுக்கு த கொதிச்சாதான் புளிக்குழம்பு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரொம்ப தண்ணியெல்லாம் இருந்தால் புளிக்குழம்பு நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து குழம்பு வந்து கொதிக்க வச்சாச்சு. இப்போ உருளைக்கிழங்கும் தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக மிளகுத்தூள் கருவேப்பிலை போட்டு இறக்குனா அப்படியே எறா தொக்கு தாங்க ஒரு சிறந்த சைட் டிஷ்ஷுங்க. கொஞ்சம் மாற்றி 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 நம்ம செய்யணுங்க. அப்போ தான் பசங்களுக்கு பிடிக்குதுங்க. நம்ம ஒரே மாதிரி செஞ்சோம்னா பசங்க வந்து என்ன ஒரே மாதிரி செய்கிறீங்க, எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, இன்றைக்கி லஞ்சு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மாற்றி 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 சூப்பர் சூப்பராக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, நிறையவும் சாப்பிடுவாங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். எங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு லஞ்சு வந்து கட்டியாச்சு. நல்லா சூப்பராக இருந்தது அவங்க உருளைக்கிழங்கு. நான் கொஞ்சம் ஒயிட் ரைஸ் போட்டே பிசைஞ்சு சாப்பிட்டேன். அந்த வாணலில் அந்த உருளைக்கிழங்கை வழிச்சிட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். சாமிக்கும் வச்சுட்டேன்.